ஹே ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீட்டு நவராத்திரி கொலுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாரையும் வந்து நான் வந்து மனதார வந்து அழைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த தாம்பூல தட்டும் இந்த சந்தன குங்குமம் வச்சு இன்டர்நெட் வழியா இந்த வீடியோ பார்க்குற எல்லா உறவுகளையும் மனதார எங்க வீட்டு கொலுவுக்கு வாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம என்னோட சொந்தங்கள், என்னோட நண்பர்கள், தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க எல்லாருமே எங்க வீட்டு கொலுவுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்க எல்லாரையுமே அழைக்கிறேன். ஸோ அழைச்சிட்டு இன்னைக்கு நம்ம கொலுவோட ஃபர்ஸ்ட் ஒரு கொலு பிளாக்ல போகலாம், ஒரு பிளாக்னே சொல்லலாம். இந்த ஒன்பது நாளும் விஜயதசமியோட சேர்த்து பத்து நாளும் நம்மளோட கொலுல நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம், ஒரு ப்ராப்பரான கொலு வந்து எப்படிலாம் வைக்கணும். எங்க வீட்டுல இது எனக்கு வந்து பத்தாவது வருஷம் கொலு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க கொலு ஸ்டார்ட் பண்ணோம். பதினஞ்சுல தான் அந்த வீடு கட்டினோம். ஸோ அதுல இருந்து ஒவ்வொரு வருஷமா வச்சு இது வந்து எங்களுக்கு பத்தாவது வருஷம். ஸோ இந்த பத்து வருஷத்துல நான் வந்து நவராத்திரி கொலுல எனக்கு நான் கெயின் பண்ண நாலேஜை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் விருப்பப்படுறேன். ஸோ அதைப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து சிறப்பா பதினோரு நாள் வந்து நம்ம நவராத்திரி வருது அப்படின்னு நம்ம கேலண்டர்ல இருக்கட்டும் எல்லாத்துலயும் போட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தாலும் நவராத்திரி அப்படிங்கிறது ஒன்பது நாள். நவம் அப்படின்னா வடமொழியில நவம்னா தமிழ்ல வந்து ஒன்பதுன்னு அர்த்தம். ஸோ தசம்னா பத்துன்னு அர்த்தம். அதனாலதான் நவராத்திரி ஒன்பது நாளும் விஜய தசமி பத்தாவது நாள விஜயதசமின்னு நம்ம சொல்றோம். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் நவராத்திரினா ஒன்பது நாட்கள் தான். நான் நேற்றைய முன்தினம் அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து கொலுப்படியில கலசங்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருவோம். நேற்று பிரதம திதியில பொம்மைகள்லாம் அடுக்கிடுவோம். ஆனாலும் கூட முதல் நாள் நவராத்திரி பூஜை இன்னைக்கு தான். நவராத்திரி ஆரம்பம் வந்து இன்னைக்கு தான். இந்த மூன்று நாட்கள் வந்து துர்கையோட அம்சமா நம்ம வந்து தேவியை வழிபாடு செய்வோம். அதனை தொடர்ந்து இடையில வந்த மூணு நாள் வந்து மகாலட்சுமியோட அம்சமா இறைவியை வந்து நம்ம வேண்டுவோம். அதனை தொடர்ந்து அடுத்த கடைசியா வர மூணு நாள் வந்து மகா சரஸ்வதியோட அம்சமா தேவியை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்வோம். இந்த முப்பெரும் தேவியருக்கு மூன்று மூன்று நாளா பிரித்து நம்ம வந்து அந்த வழிபாடு செய்து கடைசியா தசமி, விஜயதசமி அன்னைக்கு விஜயம்னா வெற்றின்னு அர்த்தம். அந்த விஜயதசமி அன்னைக்கு மூன்று தேவிகளோட சக்தியும் ஒன்று சேர்ந்து ராஜ ராஜேஸ்வரியா, ஜெகன் மாதாவா, திரிபுர சுந்தரியா, மகிஷாசுர மர்த்தினியா தேவியை வந்து நம்ம வந்து வழிபடுவோம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த நவராத்திரி தினத்துல எதுக்கு தேவிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, முன்னொரு காலத்துல வந்து கலியுகத்துக்கு முந்தைய யுகத்துல வந்து ஆஹ் எல்லா உலகங்களையும் வந்து அச்சுறுத்தக்கூடிய துன்புறுத்தக்கூடிய ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்க. ஆஹ் சும்மன், ரத்த பீஜன், மகிஷாசுரன், இந்த மாதிரி நிறைய அரக்கர்கள் வந்து ஆஹ் தேவர்களையும் இந்திரனையும் அதெல்லாம் ரொம்ப வந்து துன்புறுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காலகட்டத்துல அவர்கள் வாங்கியிருக்க வரம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஆண் தெய்வத்தாலையும் தனக்கு வந்து அழிவு ஏற்படாது, ஒரு பெண்ணாலதான் தன்னோட அழிவு இருக்கணும் அப்படிங்கிற வரம் வந்து சிவன் கொடுத்திருப்பாரு. சோ அதே மாதிரி சிவனோட சக்தியான பராசக்தியும், அதாவது பார்வதி தேவியும், விஷ்ணுவோட சக்தியாகிய மகாலட்சுமியும், பிரம்மாவோட சக்தியாகிய சரஸ்வதி, இந்த மூன்று தேவிகளும் சேர்ந்து தன்னுடைய மூன்று பலங்களையும் அந்த இன்னொரு தேவிக்கு கொடுத்து அவளை மகிஷாசுர மர்தினியா ராஜராஜேஸ்வரி ஆதிபராசக்தியா ஆக்கி அவளுக்கு பதினெட்டு திருக்கரங்கள்ல அவ்வளவு ஆயுதம், கத்தி, வில்லு, அம்பு, கோடாரி இதெல்லாம் கொண்டு அந்த ரத்த பீஜரை வந்து மகிஷாசுர மர்தினி வதம் செய்து தேவர்களையும் மக்கள்களையும் காத்த அந்த விஜயதசமி நாள் தான் நம்ம நவராத்திரியோட முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம். அதனை தொடர்ந்துதான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நவராத்திரி விழா வந்து கொண்டாடப்படும். சரி, நவராத்திரி விழா வந்து எதனால கொண்டாடப்படுறோங்கிறதுக்கான மூல கதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த நவராத்திரி விழால தேவியை மட்டும் நம்ம கும்பிடலாமே, எதுக்கு இந்த படிகள் வைத்து கொலு நம்ம வந்து வைக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, அந்த தேவி வந்து ஒன்பது நாள் வந்து அவ போர் புரிகிறா, தவம் இருக்கா. அந்த ஒன்பது நாளும் மத்த எல்லா உயிரினங்களும் வந்து பொம்மையாதான் இருந்ததாம். அந்த தேவி மட்டும்தான் அவ்வளவு பேராற்றலோட அவ வந்து அந்த அரக்கர்களோட போரிட்டு அவனை வென்றக்கூடிய நேரத்துல இந்த உலகத்துல இருக்கிற ஓரறிவுல இருந்து ஒன்பது ஆஹ் படிகள் வரக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் பொம்மை போல இருந்தது. சோ அதனை நம்ம வந்து பிரதிபலிக்கும் விதமா தான் மண்ணால செய்த பொம்மைகளால நம்ம வந்து சிலைகள் வைத்து வழிபடுறோம். அதை ஏன் படிப்படியா வைக்கிறோம் அப்படின்னா, ஒன்பது படிகள் தான் நவராத்திரியோட முக்கியமான ஒரு அம்சம். சில பேர் வந்து இடம் பற்றாக்குறை காரணமாக, வசதியின்மை காரணமாக ஏழு படி, ஐந்து படி, மூன்று படி, ஒன்பது படி, இல்ல இன்னும் வசதியானவங்க பதினோரு படி கூட வைக்கிறாங்க ஒற்றைப்படியில. சோ அதெல்லாம் வைத்தாலும் கூட நவராத்திரியோட சிறப்பு வந்து ஒன்பது படிகள் தான். அந்த ஒன்பது படிகளோட நோக்கங்கள் தான் நவராத்திரியோட அந்த ஒன்பது நாளும் நம்ம வழிபடுறோம். முதல் படியில என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஓரறிவான புல்லு, தாவரம், அதுக்காக தான் நம்ம வந்து அந்த புல்லெல்லாம் வந்து வளர்ப்போம் பார்க் மாதிரி. சோ அதுக்கடுத்து ஈரறிவு அந்த மாதிரி ஈசல், எறும்பு அந்த மாதிரி. மூன்றறிவு பறவைகள், பட்சிகள், ஐந்தறிவு விலங்கினங்கள், ஆறறிவு மனிதர்கள், ஏழறிவு மகான்கள். சோ அதை ஒவ்வொரு நிலையை கடந்து கடந்து கடைசிய தெய்வீக நிலையை போய் அடைகிறத உணர்த்தக்கூடியது அந்த ஒன்பது நாள் ஒன்பது படிகளை பொம்மைகளை வைக்கிறோம். சோ ஏன் இதை வந்து ஈவினிங் அந்த மாலை நேரத்துல வந்து நவராத்திரி விழா கொண்டாடுறோம், ஏன் அதுக்கு ராத்திரின்னு பேர் வந்துச்சு, ஏன் பகல்ல கொண்டாடலாமே அப்படின்னு கேட்டா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த ஒன்பது நாள் தேவி வந்து போர் புரிஞ்சு அந்த அரக்கனுக்கு அரக்கனை சம்ஹாரம் பண்றதுக்கான யுத்தங்கள்லாம் நடக்கும். நடக்கும் போது போர் விதிப்படி என்னன்னா பகல்ல தான் யுத்தம் நடக்கும். சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் எந்த ஒரு போரும் நடக்காது. அந்த நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரம். அப்ப அந்த ஒன்பது நாளும் தேவி வந்து இந்த மக்களுக்காக இந்த தேவர்களுக்காக எவ்வளவு தூரம் போர் புரிகிறா, அந்த தேவியோட களைப்பை போக்கணுங்கிறதுக்காக மாலை நேரத்துல அவள் ஓய்வெடுக்கக்கூடிய நேரத்துல வந்து கூடாரத்துல வந்து ஆடல் பாடல் இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நடந்தது. அவளுக்கு சத்தான உணவுகள் கொடுக்கணும், போருக்கு அவளுக்கு சக்தி வேணுங்கிறதுக்காக அந்த நைவேதனங்கள் சொல்லக்கூடிய சுண்டலும் பிரசாதங்களும் அந்த தேவிக்கு ஒவ்வொரு நாளும் பிரீத்தமானதை நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம். அதனோட பிரதிபலிப்பா தான் இந்த நவராத்திரி வந்து மாலை நேரங்கள்ல நம்ம திருவிழா மாதிரி கொண்டாடுறோம். அதுக்காக தான் நம்ம பரதநாட்டியம் அந்த பாடல்கள் இதெல்லாம் பாடி தேவியை வந்து ஆராதனை பண்ணி அவளை உற்சாகப்படுத்துறோம். அந்த விஜயதசமி அன்னைக்கு நீ அந்த அரக்கனை வந்து வெல்றதுக்கு உனக்கு நாங்க ஊக்குவிக்கிறோம் தேவி அப்படின்னு வந்து நம்ம உற்சாகப்பிக்கிற விதமா தான் இந்த நவராத்திரி வந்து இவ்வளவு சிறப்பா கொண்டாடுறோம். ஸோ இவ்வளவு நேரம் வந்து நவராத்திரி எதனால வந்தது, ஏன் கொலு படிகள் வைக்கிறோம், எதனால பொம்மைகள் வைக்கிறோம், எதனால ஈவினிங் கொண்டாடுறோம், இது எல்லாமே பார்த்தோம். ஏதோ நான் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் பெரியவர்கள இருந்து கேட்டுக்கிட்டு எங்க வீட்டுல கடைபிடிக்கக்கூடிய இன்னும் சின்ன முறையை உங்ககிட்ட நான் வந்து பதிவு செய்யறேன். இதுல எதுவும் குற்றங்கள் இருந்தாலும் நீங்க எனக்கு கமெண்ட் மூலமா சொல்லலாம்.
கண்டிப்பா நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ இந்த நவராத்திரி விழால வந்து எல்லாருமே எங்க வீட்டுக்கு வரணும். நவராத்திரி உங்க வீட்டுல வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே வந்து உங்களுக்கும் சிறப்பான ஒரு நவராத்திரி அந்த நவராத்திரி இருக்கணும். இந்த ஒன்பது நாள்ல தேவியை வந்து மனதார நம்ம வேண்டி வழிபட்டோம்னா கண்டிப்பா விஜயதசமி மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் விஜயமும் வெற்றியும் நமக்கு என்னென்னைக்கும் தேடி வரும். தேவி நம்ம எல்லாருக்கும் அன்புடிவான்னு கேட்டுட்டு இந்த ஒரு காணொலியை வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு காணொலியில வந்து எங்க வீட்டு கொலுல என்னென்ன சிறப்பு, என்னென்ன மாதிரி தீம்லாம் நான் வச்சிருக்கேங்கிறத அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.